இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மாணவர் Rohith Vemula தற்கொலை வழக்கு மீண்டும் விசாரிக்கப்படும் என்று தெலுங்கானா டிஜிபி ரவி குப்தா தெரிவித்துள்ளார். ஹைதராபாத் பல்கலைக்கழகத்தின் ஆராய்ச்சி மாணவரான Rohith Vemula 2016 ஜனவரி 17ஆம் தேதி தற்கொலை செய்து கொண்டார். இந்த வழக்கின் விசாரணை முடிந்துவிட்டதாக தெலுங்கானா காவல்துறை அறிவித்தது. மேலும் Rohith Vemula பட்டியலினத்தைச் சேர்ந்தவரே இல்லை என்று அந்த விசாரணை அறிக்கையில் காவல்துறையினர் தெரிவித்திருந்தனர். ஹைதராபாத் காவல்துறையின் இந்த அறிவிப்பு பரவலாக சலசலப்பை ஏற்படுத்தியது. இந்த அறிவிப்பு வெளியான சில மணி நேரங்களிலேயே அம்மாநில டிஜிபி ரவி குப்தா அந்த வழக்கை மீண்டும் விசாரிக்க நீதிமன்ற அனுமதியை கோர உள்ளதாக கூறியுள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அந்த அறிக்கையில் சில சந்தேகங்கள் உள்ளன. ரோஹித் வெமுலாவின் தாயும் அவரை சார்ந்தோரும் சில சந்தேகங்களை எழுப்பியுள்ளனர். இந்த வழக்கை மீண்டும் விசாரிக்க முடிவு செய்துள்ளோம். இதற்காக அனுமதி கோரி நீதிமன்றத்தை நாடவுள்ளோம். இந்த வழக்கின் விசாரணை அதிகாரியாக மாதாப்பூர் துணை ஆணையர் இருந்தார். 2023 நவம்பரில் இறுதி அறிக்கையை தாக்கல் செய்தார். விசாரணை அதிகாரி விசாரணையில் ஏதும் விட்டுள்ளாரா என்பதும் ஆராயப்படும் என்று தெரிவித்தார். ரோஹித் வெமுலாவின் சகோதரர் ராஜா வெமுலா ஊடகங்களுக்கு அளித்த பேட்டியில், நீதிக்கான எங்களின் போராட்டம் தொடரும். நாங்கள் பட்டியலினத்தைச் சேர்ந்தவர்களா இல்லையா என்பதை எங்களுக்கு அந்த அங்கீகாரத்தை அளித்த மாவட்ட ஆட்சியரை தான் கேட்க வேண்டும் என்றார். முடிந்து போன Rohith Vemula விவகாரத்தை வைத்து அரசியல் செய்ய காங்கிரஸ் மூத்த தலைவர் RahulGandhi மெனக்கெட்டு வந்தார். தற்போது தெலுங்கானாவில் காங்கிரஸ் ஆட்சி நடப்பதால் அக்கட்சியின் அகில இந்திய தலைமையின் விருப்பத்திற்கு ஏற்ப அந்த வழக்கு மீண்டும் தூசி தட்டப்பட்டுள்ளது.